கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று பலரும் பொய் சொல்வதெல்லாம் ஒரு பெரிய தப்பாப்பா, இதை போய் ஒரு பெரிய விஷயமா பேசுகிறீங்களே, வாழ்க்கையில் பொய் சொல்லாமல் வாழ முடியுமா? எந்த மனுஷனாவது பொய் சொல்லாமல் வாழ்ந்திருக்கானா? எல்லாரும் பொய் பேசுகிறவங்க தான். இந்த பொய் பேசுறதுல என்ன பெரிய பிரச்சனை? இப்படிப்பட்ட எண்ணங்கள் தான் இன்று அநேக கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையிலும் இருக்கிறது. ஒரு முறை நான் பொய் என்ற தலைப்பிலே ஒரு பிரசங்கம் செய்தேன். அந்த பிரசங்கத்தை நான் செய்து முடித்த உடனே என்னை முதலாவது எதிர்த்த ஒரு நபர் அந்த பிரசங்கத்தை கேட்ட ஒரு போதகர். அவர் சொன்னார், பொய்க்கு நம்ம புதிய விளக்கம் கொடுக்கணும். We need to give a new definition to lie. எல்லாத்தையும் நம்ம பொய்ன்னு சொல்லிட முடியாது. இப்போ பரிசுத்த வேதாகமம் இதை குறித்து என்ன கூறுகிறது? யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். விசேஷமாய் என் சகோதரரே, வானத்தின் பேரிலாவது பூமியின் பேரிலாவது வேறெந்த ஆணையிலாவது சத்தியம் பண்ணாதிருங்கள். நீங்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல கடவீர்கள். இதை யாக்கோபு மட்டும் சொல்ல கிடையாது. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் தன்னுடைய மலை பிரசங்கத்திலே உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல கடவீர்கள், let your yes be yes, no be no என்று இயேசு கிறிஸ்துவும் கட்டளையிட்டிருக்கிறார். இது ஒன்றும் ஒரு புதிய கட்டளை அல்ல. பழைய ஏற்பாட்டிலே 10 பிரதான கட்டளைகளில் ஒரு கட்டளை பொய் பேசாதிருப்பாயாக. பிரியமானவர்களே, விசுவாசிகளாகிய நாம் உண்மையை மட்டுமே பேச வேண்டும். இப்போ உண்மையை மட்டுமே நாம் பேச வேண்டும் என்று சொல்லும்போது அதன் பொருள் என்ன? உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் பேச வேண்டும். அது என்ன இருக்கோ அதை அப்படியே நம்ம எடுத்து கூறணும். ஏன்? ஏன்னா நம்முடைய கர்த்தர் ஒருபோதும் பொய்யுரையாத தேவன் என்று வேதம் கூறுகிறது. கிறிஸ்துவை போல நாம் மாறுவதில் ஒரு வெளிப்பாடு நான் பொய்யை களைந்து மெய்யை பேசுகிறவனாக மாறுவது. இதனை குறித்து யாக்கோபு 1ஆம் அதிகாரத்திலும் 3ஆம் அதிகாரத்திலும் 4ஆம் அதிகாரத்திலும் இப்போது 5ஆம் அதிகாரத்திலும் மீண்டும் நமக்கு நினைவுபடுத்துகிறார். அதே போல நான் சத்தியத்தை பேசும்போது சத்தியத்தை அன்போடு பேச வேண்டும். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் நீங்கள் சத்தியத்தை அன்போடு பேசுங்கள், speak the truth in love. சில சமயத்தில் உண்மையை பேசுகிறவர்கள் கர்வம் மிக்கவர்களாக மாறிவிடக்கூடும். அதாவது அடுத்தவங்களுடைய முகத்தில் அடித்த மாதிரி பேசுகிறது, அடுத்தவங்களை இழிவுபடுத்துகிற மாதிரி பேசுகிறது, மட்டுப்படுத்துகிற மாதிரி பேசுகிறது. பல வேளைகளிலே நாம் உண்மையை பேசுகின்றோம் என்ற அந்த தைரியத்தில் பிறரை காயப்படுத்தி விடுகிறோம்.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ஒரு முறை ஒரு சகோதரனோடு நான் பேசும்போது நான் சரியான காரியத்தை பேசுகிறேன் என்பதனால மிகவும் கடினமாக அவர்கிட்ட பேசினனால அவர் சபைக்கு வருவதையே நிறுத்திவிட்டார். ஏன்னா அவர் அது ரொம்ப காயப்படுத்திருச்சு. அன்றைக்கு நான் கற்றுக்கொண்டேன் இல்லையா, நாம் சத்தியத்தை அன்போடு பேசணும். நம்ம பக்கம் நியாயம் இருந்தாலும் நம்ம உண்மையை பேசினாலும் அதை அன்பாய் பிறர் தங்களுடைய தவறுகளை உணர்ந்து மனம் திரும்பி கர்த்தரிடத்திலே வரும்படியாக அவர்களிடத்திலே அன்போடு நாம் பேச வேண்டும். 1 பேதுரு 3:10 பேதுரு விசுவாசிகளாகிய நாம் ஒரே வீட்டாராய், ஒரே குடும்பத்தினராய், இல்லை ஒரே சரீரமாய் இருப்பதினாலே நாம் பொய்யை களைந்து மெய்யை பேச வேண்டும். வழக்கமாக டாக்டர்கிட்டையும் வக்கீல்கிட்டையும் பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அன்பானவர்களே, வேதம் சொல்லுது டாக்டர்கிட்டையும் வக்கீல்கிட்டையும் மட்டும் இல்லை. ஏன்னா நீங்கள் டாக்டர்கிட்ட போய் வியாதியை குறித்து நீங்கள் பொய்யான தகவலை கொடுப்பீங்கன்னா அது உங்கள் சரீரத்துக்கு தான் ஆபத்து. இப்போ வக்கீல்கிட்ட போய் பொய் சொல்வீங்கன்னா நாளைக்கு கோர்ட்டில் வாதாடும் போது அந்த வக்கீல் வந்து தோற்று போவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வக்கீல் தோற்று போகிறப்போ நீங்களும் தோற்று போகிறீங்க. பைபிள் சொல்லுது யாருக்கிட்டையுமே நீங்கள் பொய் சொல்லக்கூடாது. டாக்டர்கிட்டையும் வக்கீல்கிட்டையும் மட்டும் இல்லை, யாருக்கிட்டையுமே நீங்கள் பொய் சொல்லக்கூடாது. ஏன்னா சங்கீதம் 34:12-13 வசனங்கள் சொல்கிறது, ஜீவனை விரும்புகிற ஒரு நபர் தன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும், அதன் பொருள் தன் உதடுகளை பொய்யுக்கு விலக்கி பாதுகாக்கிறான். நான் எப்போதும் உண்மையை பேசுவது எனக்கு நல்லது, என்னுடைய எதிர்காலத்திற்கு நல்லது. இந்த வசனத்தில் யாக்கோபு சொல்றாரு, பொய் பேசுகிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். இதை யாக்கோபு மட்டும் சொல்லலை, ரோமர் 1ஆம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் கொலை பாதகம், விபச்சாரம் என்ற பாவங்களோடு பொய்யையும் ஒப்பிட்டு பேசுகிறார். 10 கட்டளைகளும் கூட விபச்சாரமும் பொய்யும் ஒன்றாக கருதப்பட்டு தான் சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு சமுதாயத்தில் கொலை பண்ணுறதை ஒரு பெரிய பாவமாக பார்க்குறோம். விபச்சாரம், அதாவது மனைவிக்கு துரோகம் பண்ணுறதை, கணவனுக்கு துரோகம் பண்ணுறதை பெரிய பாவமாக நம்ம பார்க்குறோம். ஆனால் பொய் சொல்கிறத நம்ம பெரிய பாவமாக நம்ம பார்க்கறது கிடையாது. ஏன்னா அது நம்முடைய கலாச்சாரத்தில் ஊறி போயிருக்கு. சின்ன குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டும் போது கூட நம்ம என்ன ஊட்டுறோம்? ஏய் சாப்பிட்ரு, இல்லைன்னா பூச்சாண்டி வருவான், புலி வரும், பேய் வரும். அப்படி சின்ன வயசுலேருந்தே சின்ன பிள்ளைங்களுக்கு கூட நம்ம பொய் சொல்லி ஏமாத்துறவங்களா இருக்கோம். அதே போல் பொய்யை நியாயப்படுத்தவும் முடியாது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, பழைய ஏற்பாட்டில் எகிப்தின் மருத்துவச்சிகள் பொய் சொன்னாங்க, கடவுள் அவங்கள ஆசீர்வதித்தார். ராஹா பொய் சொன்னனால அவளால் தப்பிக்க முடிஞ்சதுன்னு சொல்லி இந்த இரண்டு உதாரணங்களை எடுத்துக்கொள்வார்கள். எனக்கு அன்பானவர்களே, அவர்கள் இருவரும் வேதத்தை அறியாத, ரட்சிக்கப்படாத மனிதர்கள். அவங்களுக்கு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட கிடையாது, கர்த்தருடைய வசனம் கொடுக்கப்பட கிடையாது. அவங்களுக்கு எது நியாயம்னு சொல்லி தெரிஞ்சதோ அதை செய்தார்கள். அப்போ இன்றைக்கு அவிசுவாசிகள் அவங்களுக்கு எது நியாயம்னு படுதோ அதை அவங்க செஞ்சுட்டு போகலாம். ஆனால் விசுவாசிகளாகிய நாம் பொய்யை களைந்து மெய்யை பேச வேண்டும். அதன் பொருள் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் நாம் பேச வேண்டும். கர்த்தர் தாமே எப்போதும் அவரை போல பொய்யுரையாதவர்களாய் வாழக்கூடிய கிருபையை நமக்கு கொடுப்பாராக. ஆமென்.